சபரூதியா பொறுமை என்பது ஒளி அப்படி என்று ரசூல் சல்லா உலோசனை சொல்கிறார்கள் பொறுமை என்பது ஒளி என்று ரசூர் உல்லாய் சரல்லா உலோசலம் சொல்கிறார்கள் இந்த பொரு பொறுமை என்பது எதில் எதெல்லாம் சம்மந்தப்படுகிறது நஷ்டத்தில் பொறுமை மட்டுமல்ல கஷ்டத்திலும் பொறுமை இருக்கிறது பாவங்கள் செய்ய தூண்டுகிற நேரத்தில் அல்லாஹுத்தாலா எமக்கு சொர்க்கத்திலே கூலி தருவான் என்கின்ற மனோ நிலையோடு நம்ம பொறுமையாக இருப்பது இப்ப குர்வானில் பார்க்கிறோம் வ முரு அகலக்க விஸ்ஸலாத்தி அலைஹா உங்கள் குடும்பத்துக்கு தொழுகை ஏவி அதில் நீங்கள் பொறுமையோடு இருந்து வாருங்கள் தொழுகையில் பொறுமையோடு இருந்து வாருங்கடா என்ன ஒரு மனிதன் தொடர்ந்து ஐந்து நேரமும் ஜமாத்தோடு தொழுகை கடைபிடிக்க வேண்டும் என்றால் அவற்றை நிறைய பொறுமை இருக்கும் மனது என்ன செய்யும் ஆங்காங்க எழுத்துக்கொண்டே இருக்கும் அவன் தொடர்ந்து அதுல இருக்கின்ற ரசூல் சலால சொல்றாங்க பதாலிக்கும் ஒரு ரிபாத் அதுதான் யுத்தம் என்றாங்க ரசூல்லாங்க அதான் யுத்தம் என்றாங்க அப்ப பொறுமை அப்ப வாழ்க்கையில் எல்லா விஷயத்திற்கும் பொறுமை இருக்க வேண்டும் ஏனென்றால் இந்த உலகம் சோதனை களம் இந்த உலகம் சோதனை களம் என்று எங்களுக்கு குருவானும் சுண்ணாவும் சொல்வதை பார்க்கிறோம் அதனால பொதுவாக இந்த உலகத்துடைய எந்த பாதிப்பை அணுகினாலும் பொறுமை என்ற பகுதி நமக்கு முன்னால் என்ன செய்யணும் இருக்கணும் யார் இந்த பொறுமை இழக்கிறார்களோ அவர்களுக்கு எந்த வழிகாட்டுதலும் பிரயோஜனப்படாது யார் இந்த பொறுமையை இழக்கிறார்களோ அவர்களுக்கு எந்த வழிகாட்டுதலும் பிரயோஜனப்படாது எந்த வழிகாட்டுதலும் அப்ப நம்ம முதலாவது என்ன புரிந்து கொண்டா பொறுமையில் தான் இந்த உலகத்துடைய மாற்றங்களே இருக்கின்றன கெட்டதிலிருந்து நல்லதுக்கு மாறுறதாக இருந்தாலும் சரி நல்லதிலிருந்து கெட்டதுக்கு மாறுறதாக இருந்தாலும் சரி பொறுமை என்கின்ற ஒரு பகுதியை கடந்துதான் என்ன செய்யணும் അല്ലാഹു എല്ലാത്തിൽ അല്ലാഹു അല്ലാഹു உங்களை நாங்கள் சோதிப்போம் விஷய் இம்மினல் ஹவுஸ் பயத்தில் ஒரு பகுதியை கொண்டு டோட்டல் பயத்தை கொண்டு சோதிச்சான்னா மனதை யார் உயிரோடு என்ன செய்ய மாட்டான் இருக்க மாட்டான் அல்லா உத்தால பயத்துடைய மீட்டரை ஏத்தி விட்டான்னு வைங்களேன் அவ்வளவுதான் இதையும் வெட்டிச்சு மனிதன் மரணிச்சிருவோம் அதனால விஷய் இம்மினல் ஹவு பயத்தின் ஒரு பகுதியை கொண்டு பயத்தில் கொஞ்சத்தை கொண்டு அல்லாஹு என்ன செய்வான் உங்களை சோதிப்பான் பசியை கொண்டு அல்லாஹு என்ன செய்வான் உங்களை சோதிப்பான் வனக்கு சிம்மினல் அம்வால் பொருளாதார நஷ்டங்கள் பொருளாதார குறைபாடுகள் அவைகளை கொண்டு அல்லாஹு நஷ்டத்தையும் குறிக்கும் வளர்ந்த நஷ்டத்தையும் குறிக்கும் கிடைக்காத ஒருவரே என்ன செய்யும் அது குறிக்கும் வல் உயிர்களை கைப்பற்றுவதன் மூலம் அல்லாஹு தாலா உங்களை சோதிப்பான் அதே போன்று விவசாய நிலங்கள் பழம் நம்ம அதாவது விளைச்சலை எதிர்பார்க்கக்கூடியவைகள் இவைகளில் குறைபாடுகளை கொண்டு அல்லாஹ் உங்களை சோதிப்பான் உலகத்தில் எல்லா விதமான சோதனைகளும் உங்களுக்கு வரும் அல்லாஹு தாலா சொல்ற நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று இல்லாமல் எல்லோருக்கும் இந்த சோதனை என்ன செய்யும் வரும் பொறுமையாளர்களுக்கு சுபசோபனம் சொல்லுங்கள் அல்லாஹு தாலா இங்க என்ன சொல்றான் தெரியுமா பொறுமைதான் இந்த டோட்டல் வாழ்க்கையுடைய பேசிக் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான் அதனாலதான் இவ்வளவு நஷ்டங்களை அல்லாஹு தாலா சொல்லிட்டு பொறுமையா நம்மளுக்கு எது ஆறுதல் பொறுமையில அல்லாஹு தாலா உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணுவான் அப்படின்னு சொன்னாதான் ஆறுதல் ஆயிந்திக்கும் உங்களுக்கு எல்லா குறைபாடும் நல்லா ஏற்படுத்துவான் அடுத்த மாசமே உங்களுக்கு என்ன செஞ்சிருவான் நீங்கள் ஈமான் கொண்டதுனால ரீப்ளேஸ் பண்ணிடுவான் பண்ணிருவான் சொல்லி இருந்தா தான் எங்களுக்கு ஆறுதல் ஆயிருக்கும் என்ன அல்லாஹால் அல்லாவுத்தால் இப்படி குறைகள் எல்லாம் ஏற்படுத்துவான் யாருக்கு ஆறுதல் சொல்லுங்கள் பொறுமையாளர்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கள் அல்ல ஆறுதலை சொல்லல பொறுமைதான் உங்களுக்குள்ள ஆறுதல் இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் முதல் ஆறுதலை அங்கலாய்க்காமல் பொறுமையாக இருத்தல் ஒபஷரி அவர்கள் யார் தெரியும் சாபிர் என்றா அல்லதீன இத அசாபத்து முசீபத்து அவர்களுக்கு ஒரு முசீபத் ஏற்பட்டால் முசீபாண்டா என்ன ஒரு சோதனை எந்த விதமான சோதனை அது குறிக்கும் ஒரு சோதனை ஏற்பட்டால் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் நாங்கள் அல்லாஹுக்காக வேண்டிய இருக்கிறோம் அவன் பக்கமே மீள இருக்கிறோம் இதைப் போல ஆறுதல் இல்லை என்று அல்லாஹு தஆலா சொல்றான் அதான் முக்கியம் ரீப்ளேஸ் அல்லாஹு தஆலா சொல்லல இத மாதிரி ஒரு ஆறுதல் இல்லை

எப்படி தெரியுமா நம்மளுக்கு ஏதாவது ஆரோக்கியம் போயிட்டா அல்லாஹூத்தாலா வாங்கிட்டான்னு அர்த்தம் நமக்கு பொருளாதார நஷ்டம் வந்துட்டா அல்ல வாங்கிட்டான்னு அர்த்தம் நஷ்டம் அர்த்தம் உயிர் போயிட்டா அல்லாஹால வாங்கிட்டான் அர்த்தம் அப்படி நினைக்கணும் இந்நாள் இல்ல நாங்களே அல்லாவுக்கு தான் இல்லேஹா நாமே அவன் பக்கம் தான் திரும்பி சொல்ல இருக்கிறோம் இது போறதுல எங்களுக்கு ஒரு விஷயமே அல்ல என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹு தால என்ன செய்யறான் சொல்லி காட்டுகிறான் சொல்லி காட்டி விட்டு சொல்லுகிறான் உலாஇக்க அலையும் சலவாத்தும் ரப்பிகும் ரஹ்மா அவர்கள் மீதுதான் இறைவனது அருளும் கருணையும் கிடைக்கும் அவர்களுக்கு தான் இறைவனது அருளும் இறைவனது கருணையும் கிடைக்கும் வ அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் சரியான வழியை அடைந்தவர்கள் இது வந்து மார்க்கரீதியான நேர்வழியும் குறிக்கும் இந்த உலகத்துல சரியான வழியும் குறிக்கும் பிரச்சனைகள் சிக்கல்கள் மைனஸான நிலைகள் ஏற்படுகிற நேரத்தில் ஒருத்தர் சரியான ரூட்ல யார் போவான் தெரியுமா இந்த மாதிரி உள்ள வந்தான் ஆனா நாங்க இன்னாலில்லாய் வயநாடு எதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவோம் ஜனாசா அறிவித்தல் இன்னாலில்லாய் வயநாய் அஜுவோம் மத்த எதுக்கு இன்னாலில்லாய் வயநாடு சொன்னா ஜனாசா நடிச்சிருவாங்க நீங்க ஒரு துன்பத்தை சொல்லாம துன்பத்தை சொல்லிட்டு இன்னாலில்லாய் வயநாடு சொன்னீங்கன்னா ஓ இதான் நினைப்பாங்க இன்னாலில்லாய் வயநாய் இளையராஜுவோம் அப்படின்னு போட்டுட்டு பின்னால துன்பத்தை சொல்ல வந்து நினைக்கணும் அவர் மௌத்தாப்பாரோ அப்படின்னு முடிவு எடுத்துருவாங்க ஒவ்வொரு நாளும் ஏற்படக்கூடிய எல்லா சொல்ல வேண்டிய வார்த்தை தான் இன்னா இந்நாளில் எனவே அன்புள்ள சகோதரர்களே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் அம்சம் வாழ்க்கையில் நமக்கு நோய் மட்டுமல்ல எந்த விஷயம் ஏற்பட்டாலும் கூட பொறுமைதான் எங்களுக்கு முதல் ஆயுதம் இந்த உலகத்துடைய விஷயத்திலே வைத்தியரை அணுகுதல் நிவாரணம் தேடுதல் நம்மளை வந்து சிலர் ஆறுதல் சொல்லுதல் இதெல்லாம் இரண்டு மூன்றாவது உலகத்துல உங்களுக்கு இந்த ஆறுதலை எந்த உயிர் நண்பனும் தர முடியாது மனைவி கூட தர மனைவிக்கு கணவன் தர முடியாது கணவன் மனைவிக்கு தர முடியாது இதுதான் மிக முக்கியம் வாழ்க்கையில என்ன சோதனை ஏற்பட்டாலும் இன்க்ளூடிங் இந்த நோய் உட்பட எல்லாமே நம்மளுக்கு ஆறுதல் நம்மளுக்கு நெருக்கமானவர்கள் கூட அந்த ஆறுதலை என்ன செய்ய முடியாது தர முடியாது யார் தர முடியும் அல்லாஹு ரபுல் ஆலமின் ஒருவன் மட்டும்தான் ஏன் அல்லா என்ன சொல்ற இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு தான் உலாய்க்க அழகும் இந்த மாதிரி வாழக்கூடியவர்கள் தான் இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இறைவனது அருள் கிடைக்கும் இன இறைவனது கருணை கிடைக்கும் அதானே முக்கியம் கருணை கிடைக்கும் அவர்கள் தான் வழி பெற்றவர்கள் சரியான வழியை அடைந்தவர்கள் அல்லாஹு தால சொல்லி காட்டுகிறான் அல்லாஹு தாலா சொல்றா இன்னொரு வசனத்துல இன்னமா யுவஃபஸ்ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப் பொறுமையாளர்கள் தான் கணக்கு இல்லாமல் முழுமையாக அவர்களது கூலியை திருப்பி கொடுக்கப்படுவார்கள் டோட்டல் கூலியும் முழுமையாக யாருக்கு கொடுக்கப்படும் தெரியுமா அஸ்ஸாபிரூன் பொறுமையாக வாழ்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அதனால தான் ரசூல் அவங்க சொன்னாங்க அஸ்ஸபுரு துயாவுன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் வமை யுஸப்பிர் சப்பரஹுல்லாஹ் பொறுமை இருக்குதானே நம்ம நினைக்கிறதெல்லாம் பொறுமை நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா எங்க உள்ளத்தால இவ்வளவுதான் ஏலும் அப்படின்ற ஒரு அளவு சொல்லும் உள்ள அவ்வளவுதான் பொறுமை ஒரு இடத்துல இந்த நோயில இவ்வளவுதான் பொறுக்கலாம் இந்த நஷ்டத்துல இவ்வளவுதான் பொறுக்கலாம் எனக்கு வார கோபத்தை இவ்வளவுதான் பொறுக்கலாம் என்று மனது ஒரு லிமிட் ஒன்று வைத்திருக்கும் இதுதான் பொறுமை அப்படின்னு நம்ம நினைத்திருக்கிறோம் ஆனா சூழ்நிலை சொல்றாங்க நீங்க பொறுமை எவ்வளவு விரிக்கிறீங்களோ அவ்வளவு விரியும் பொறுமை இருக்கிறதே ஏழும் ஏழு இன்னும் ஏழு இன்னும் ஏழு நினைச்சு நினைச்சு எவ்வளவுக்கு நீங்க நீட்டுறீங்களோ அவ்வளவுக்கு அது அகலும் அதனால ரசூலா சொன்னாசிர் சப்பர் அகுல்லா யார் பொறுமையாக இருக்கக்கூடிய பழக்கத்தை உருவாக்குகிறாரோ அல்லாஹ் அவரை பொறுமைசாலியாக மாற்றுவான் அல்லாஹு அவரை பொறுமைசாலியாக மாற்றுவான் நீங்க பார்க்கலாம் உலகம் மகா கோவ காரணம் இப்போ ஆனால் அவன் தன்னை பொறுமையாலே நான் நினைச்சிட்டிருக்கிறான் நான் இவ்வளோ பொறுத்து பார்த்துட்டு தெரியுமா அப்படின்ட்டு கட்டும் கோவக்காரர் பேசுறது நீங்க பார்ப்பீங்க அவன் இப்படி என்ன கோவப்பட்டுருவான் ஆனால் அவன் பேச்சில் என்ன இருக்கு தெரியுமா நான் எவ்வளவோ பொறுத்து பார்த்துட்டு என்ன காரணம் சொல்றேன்னு நினைக்கிறீங்க அவன்ட பொறுமையுடைய வாசல அவன் சுருக்கிட்டான் உழவுக்கு தான் வச்சுக்கிறான் இதோட முடிஞ்சது அவரோட பொறுமை அவர் அவளால் அவ்வளவுதான் ஏழு மண் நினைக்கிறாரு ஏழு நினைக்கின்ற அளவில் பொறுமை நம்மளால எவ்வளவு விசாலப்படுத்த முடியுமோ அவ்வளவு விசாலப்படுத்தலாம் பொறுமை அது எப்படி தெரியுமா நம்மளுக்கு பொறுக்க மனசு சொல்லும் இதுக்கு அங்கே பொறுக்கலான்னு மனசு இன்னொரு இடத்துல சொல்லும் இந்த ரெண்டு வருமே இந்த ரெண்டு மோதிர இடத்துல அமைதியாக நின்று பாருங்கள் பொறுமை ஏழும் நான் நல்ல காலம் பொறுத்தேன் என்று சொல்லி அடுத்த நிமிஷமே நீங்க நினைப்பீங்க அப்படி நம்ம நினைத்து இருப்போம் நிறைய இடங்கள்ல இந்த இடத்துல பொறுத்தது நல்லதுதான் அன்புள்ள சகோதரர்களே இது நோயில் கொண்டு வர வேண்டும் நோய் விஷயத்தில் எல்லா சோதனைகளுக்கும் எப்படி பொறுமைதான் இந்த தீர்வோ அதே போன்று நோய்க்கும் முதல் தீர்வு தெரியுமா பொறுமை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பாருங்கல்லாஹி சல்லி மாவட்டத்தில் ஒரு பெண்மணிவாரா வந்து அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிரந்தர நோயை முறைப்படுகிறார்கள் என்ன சொல்றாங்க அல்லாவின் தூதரே இன்னி உஸ்ரா நான் என்ன செய்கிறேன் அதாவது அதாவது சர்ஆ என்று சொல்றேன் என்ன அந்த வலிப்பு நோய் என்று வருமே புட்டி தூரி ஆளை கீழே போட்டுரும் திடீர்னு என்ன செய்யும் நம்ம கண் முன்னால் எத்தனை பேரும் பார்த்திருக்கிறோம் சாதாரணமாக நின்று கொண்டிருப்பார்கள் திடீர்னு தூக்கி என்ன செஞ்சிடும் அவரை வீசிடு இந்த மாதிரி நோய் எனக்கு என்ன செய்கிறது சாதாரணமான நோய் இல்லை அவருக்கே அதை எப்போ வரும் மட்டும் தெரியாது எந்த செகண்ட்ல வரும்பெண்டும் தெரியாது எந்த சிச்சுவேஷன்ல வரும் மட்டும் தெரியாது நல்ல அழகான கோலத்தை கூட அசிங்கமான ஒரு நிலையான செஞ்சிடும் அது மாற்றிவிடும் இந்த மாதிரி ஒரு நோய் எனக்கு இருக்கிறது அல்லாஹ் வை தூதரே அல்லாஹ் உத உல்லாஹா ஐ எஸ்பி அல்லாஹ் எனக்கு அந்த நோயை குணப்படுத்துமாறு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படின்னு ரசூல்ஸ் அல்லாஹ்லோ சிலமோட்ட கேட்குறான் அன்புள்ள சகோதரர்களே ரசூல் சல்லல்லாஹ் அவுலவர் சிலமோகிட்ட கேட்குறாங்கடா நபிய அவர்கள் கையேந்தி அல்லாஹிடத்தை யால்லா இந்த நோயை விற்கு குணப்படுத்துன்னு சொன்னா உடனே என்ன செஞ்சிடும் ரசூத் சல்லாஹ் ஆவுடைய வரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் அல்லாஹ் நெருக்கத்தின் காரணமாக அது கபூலாகிடும்

அப்படியே ரசூல் உள்ளம் சொன்னார்கள் நீங்கள் விரும்பினால் பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள் உங்களுக்கு சொர்க்கம் உண்டு அலைஹி வஸல்லம் சொன்ன நேரத்தில் அந்த பெண்மணிக்கு இரண்டையும் என்ன செய்யலாம் எதை செலக்ட் பண்ணலாம் எது செலக்ட் பண்ணினாலும் கூட அவ தவறல இல்லை ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொர்க்கவாதி என்கின்ற அந்த உறுதிப்படுத்தல் இல்லாம போயிடும் அவ சொர்க்கவாதியாகவே இருக்கலாம் ஆனால் அந்த நன்மாராயம் நிச்சயமாக நீங்கள் சொர்க்கம் சொல்றீர்கள் என்ற வாக்கு எல்லாம் போயிடும் அவர் சொர்க்கம் போறவரா இருக்கலாம் ஆனால் மறுமையில தான் தெரிய வரும் இந்த வாக்கு ரசூல்லாங்க சொல்றாங்க நீங்க விரும்பினா பொறுத்து கொள்ளுங்கள் உங்களுக்கு சொர்க்கம் உண்டுறாங்க அந்த பெண்மணி என்ன சொல்றா அஸ்பிர் நான் பொறுமையாக இருந்து கொள்கிறேன் நான் பொறுமையாக இருந்து கொள்கிறேன் இன்னும் அவர் நாற்பது வருடம் வாழலாம் அறுபது வருடம் வாழலாம் இந்த நோய் மரணம் வரைக்கும் தொடரலாம் அதே நேரம் அடுத்த கணமே இந்த நோய் நிவாரணமும் ஆகலாம் அடுத்த கணமே இந்த நோய் நிவாரணமும் ஆகலாம் அதெல்லாம் தெரியாத அவருக்கு நான் பொறுத்துக் கொள்கிறேன் ஆனாலும் இன்னி கஷ்யப் தூதரே எனக்கு அந்த மாதிரி வருகிற நேரத்தில் என்ன பெண்மணி ஆடைகள் எல்லாம் விலகி விடுகிறது அதற்காக அதற்காக வேண்டி வேண்டி துவா துவா செய்யுங்கள் செய்யுங்கள் அன்புள்ள சகோதரர்களே ரசூல் ஹோலி சல்லாசல்லாம் அதுல எதுவும் சொல்லல உடனே ரசூல் செய்தார்கள் துவா கேட்டார்கள் அந்த பெண்மணிக்கு அப்படி ஏற்படாமல் இருப்பதற்கு அதாவது எந்த நோய் வரும் அந்த சந்தர்ப்பங்கள் வரும் ஆனா என்ன செய்யாது ஆடை விலகாத அளவில் ரசூல் சல்லா அலி அவர்கள் துஆ கேட்டார்கள் என்பதை பார்க்கிறோம் பிற்காலத்தில் இபுன் அப்பாஸ் ரதியுல்லாஹன் அவர்கள் சொல்வார்கள் சொர்க்கவாதியான ஒரு பெண்மணியை பார்க்க வேண்டுமா இவ்வளோ பார்த்துக்கோங்க ஒரு நோயாளி பெண்மணியை காட்டி இந்த பெண்மணியை பார்த்து கொள்ளுங்கள் யாரு இப்போ அன்புள்ள சகோதரர்களே என்ன இதில் புரிந்து கொள்றது தெரியுமா பொறுமைதான் இந்த உலகத்தில் எமக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டல் சோர்க்கத்துக்கான ஏன்னா உலகம் வந்து சோதனை இல்லாமல் இந்த உலகத்தில் வாழையலாது சோதனை இல்லாத ஒரு உலகத்தை இந்த உலகத்தை என்ன செய்யலாது நம்ம பார்க்கவே இல்லாது சோதனை இருக்கும் சோதனைக்காகத்தான் இந்த உலகமே அல்லாஹுத்தால் அதுக்குதான் படைச்சிருக்கிறான் அப்ப நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றவருக்கு அல்லாஹுத்தல சில சோதனைகளை கொடுப்பான் சோதனை அல்லாஹால சோதனை இல்லாம சந்தோஷமா படைக்கலாமே அப்படின்னு கேட்கிறவங்கிட்ட இன்னொன்று சொல்ல என்னது படைக்காம எழுந்திக்கலாம் தானே அல்லாது ஏன் இது அல்லாஹூ ரபுல்லானு படைக்கிறான் நான் சோதிக்கவே நினைக்கிறான் சோதிச்சு நல்லவங்களை செலக்ட் பண்ணி சொர்க்கத்திற்கும் கெட்டவர்களை செலக்ட் பண்ண நரகத்துக்கு அனுப்ப அல்லாஹு முடிவு எடுத்து படைத்தவனுக்கு அந்த உரிமை என்ன செய்கிறது இருக்கிறது இந்த சோதனையில் யார் பொறுத்துக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு நன்மைகள் இல்லாமல் சாதாரண பாவங்கள் இருந்தும் அந்த பாவ மன்னிப்போடு சோர்க்க நுழைவதற்கான வாய்ப்பை நோயில் பொறுமையாக இருத்தல் என்ன செய்கிறது கொடுக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே எனவே முதல் அம்சமாக நோயோ இந்த உலகத்தில் எந்த துன்பங்களாக இருந்தாலும் பொறுமை என்பதுதான் மிக முக்கியம் ரசூல் சரால் செலன் சொல்கிறார்கள் வமா ஒத்தி அஹதுன் அதா அன் ஹைரன் வு சா இந்த உலகத்திலேயே ஒரு மனிதனுக்கு அல்லாஹுத்தாலா வழங்குவதிலேயே பெரிய கிஃப்ட்டும் மிக விசாலமான ஒரு கிஃப்ட்டும் மிக விசாலமான ஒன்றுமே தெரியுமா பொறுமை பொறுமையை விட வேறொன்று அவனுக்கு என்னது அல்லாஹ் விடத்திலிருந்து மிகப்பெரிய கிஃப்ட்டு கிடையாது அப்படின்ற ருசூல் சரால் செல்வ சொல்கிறார்கள் புகாரி முஸ்லீமிலே வரக்கூடிய செய்தி